இது ஒழுக்கக்கேடானது. ஆபாச நூலக புத்தகம் தொடர்பாக என்சி பள்ளி வாரியத்தை போதகர் ஒருவர் கண்டித்துள்ளார். அமெரிக்காவில் வட கரோலினா பகுதியில் Asheville city school board meeting கடந்த மே பதினைந்தாம் தேதி நடந்தது. அநேகர் இதில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் போதகர் ஜான் கே அமச்சுவும் கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், லைப்ரரியில் it's perfectly normal என்ற புத்தகம் தொடர்பாக ஆஷிவ்லி சிட்டி ஸ்கூலுக்கு எதிராக சரமாரியாக கேள்விகளை எழுப்பினார். It's perfectly normal புத்தகத்தில் கிராஃபிக் படங்களில் பாலியல் சம்பந்தப்பட்டதை மையமாக கொண்டு அந்த புத்தகம் முழுவதும் இடம்பெற்றிருப்பதால் அதை கண்ட போதகர் ஆக்ரோஷமாக கொந்தளித்து சரமாரியாக கேள்விகளை எழுப்பி கண்டித்துள்ளார். மேலும் இது ஆஷிவ்லி சிட்டி ஸ்கூல் நூலகங்களில் இருப்பதாக அமன்சு கூறுகிறார். ஆஷிவ்லி சிட்டி ஸ்கூலின் ஆன்லைன் நூலக பட்டியல் புத்தகத்தின் ஒரு நகலையாவது அது நடுநிலை பள்ளியில் காணலாம் என்று அறிவுறுத்துவதாகவும் கூறினார். அதன் பின்னர் போதகர் அந்த புத்தகத்தில் இருந்த ஆபாச குறிப்புகளை அங்கிருந்தவர்கள் முன் வாசித்து காண்பித்தார். அவர் வாசித்த பொழுது அங்கிருந்த நிர்வாகத்தினர் அவரை படிக்க வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தியுள்ளனர். உடனே அவர், நான் இந்த புத்தகத்தில் இருப்பதை படித்ததையும் இந்த புத்தகத்தில் இருக்கும் படங்களை நீங்கள் பார்ப்பதிலும் உங்களால் கேட்கக்கூடாமலும் பார்க்க முடியாமலும் இருக்கும் பொழுது குழந்தைகள் எப்படி இதை படிப்பார்கள், இதை எப்படி பார்ப்பார்கள் என்று கொந்தளித்தார்.
Can we, sir, I'm sorry. I,
Was it something I said? If you don't want to hear it in a school board meeting, why should children be able to check it out of the school system?
அதன் பின்னர் பள்ளியிலிருந்து இந்த புத்தகத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். போதகரின் இந்த பேச்சு சமூக வலைத்தளங்களிலும் மக்களிடையேயும் ஆதரவும் வரவேற்பும் பெற்றுள்ளது. பிள்ளைகளை குறிவைக்கும் இப்படிப்பட்ட சாத்தானின் திட்டங்களும் தந்திரங்களும் அழிக்கப்பட்டு போவதற்காக பாரத்தோடு செபித்துக் கொள்ளுங்கள்.
We have perverts that are perverting our kids. And you all sit back smug in your chairs, but you don't want me to read it. Why? Does it bother you? Yes or no? You can't answer that question. You wanna know why? Because politically speaking, you can't say that it's wrong. And you don't want me to read the filth because it exposes the truth. How dare you tell me to stop reading it?
Pastor, your time is, is, time is up. Thank you.
That makes two of us.